தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் அருகே பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மகன் நயினார் பாலாஜி கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துவேல் வழங்கிட கேட்கலாம். முத்துவேல், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மகன் நயினார் பாலாஜி தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஸ்ரீ மூலக்கரை பஞ்சாயத்து பகுதியில் புதிய கல்குவாரி அமைக்கப்படும் நிலையில் பேட்பா நகரத்தில் இன்று பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஆதரவாளரும் எதிர்ப்பாளரும் இருதரப்பினுடைய வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட ஸ்ரீ மூலக்கரை பகுதியில் 5க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள், கிரஷர் ஆலைகளும் செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் குண்டு கற்கள் மற்றும் ஜல்லி கற்கள், எம்சாண்ட் மணலும் கனரக வாகனங்களில் விதிமுறைகளை மீறியும் உரிய பாதுகாப்பு இல்லாமலும் நடைபெற்று வருகிறது. இதனால் சாலைகள் சேதமடைவது, விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்ற நிலையில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவிற்கு உட்பட்ட ஸ்ரீ மூலக்கரை கிராமத்தில் சாதாரண கல் மற்றும் கல்குவாரி அமைக்க பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மகன் தமிழக பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு அமைப்பாளருமான ஸ்ரீ நயினார் பாலாஜி அவர்கள் 2021ஆம் ஆண்டு விண்ணப்பித்துள்ளார். துறை சார்ந்த ஆய்வுப் பணிகள் மற்றும் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் குவாரி ஆரம்பிக்கிறதுக்கு அரசு சார்பாக அனுமதி அளித்த நிலையில் இதற்கு அந்த பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது அது தனியார் மண்டபத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆதரவு தெரிவித்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தவர்களுடையுமே சரியா வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அந்த தனியார் மண்டபத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டு உள்ளது. அதுபோக இதன் அருகில தொல்லியல் துறை சார்பாக சிவகலை அகழாய்வு இருப்பதனால சமூக ஆர்வலர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
சார், அவங்களோட கருத்தை ரிட்டர்ன்ல தர சொல்லுங்க சார். சார், அவங்க கருத்தை ரிட்டர்ன்ல தர சொல்லுங்க சார். மூலக்கரையோட ஊர் தலைவர் கருத்தை ரிட்டர்னா தர சொல்லுங்க. ரிட்டர்ன் சார், ஒரு மணி நேரம் பேச மத்தவங்க எப்படி பேச முடியும்? எங்க ஊர்ல இப்ப என்ன நடந்துட்டு அவருக்கு தெரியுமா? நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் அவருக்கு தெரியுமா
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.